அனைவருக்கும் வணக்கம். சின்ன குழந்தைங்களை வளர்க்குறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கலை. அதுவும் அந்த குழந்தைகளோட நெருங்கி பழகுறது அப்படிங்கிறதும், இன்னொன்று அந்த குழந்தைங்க மனசில் இடம் பிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கைதேர்ந்த கலையாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஏன்னா குழந்தைங்கள்ட்ட நம்ம பழகும்போது அந்த குழந்தைங்களாவே மாறினா மட்டும்தான் அந்த குழந்தைங்க நம்மளோட நெருங்கி பழகும். அதே நேரத்தில் அந்த குழந்தைங்களுக்கு நம்ம மேலே அதிகமான ஒரு பாசமும் அன்பும் வரும். ஏன் இதை அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த இடத்துல மல்லி வந்து எங்கேயோ இருந்து வந்தவங்க தான். ஆனால் இந்த வெண்பா குழந்தைக்கு நிஷாங்கிறவங்க சித்தி, ராஜிங்கிறவங்க அத்தை, அதே நேரத்தில் ரேணுகாங்கிறவங்க அம்மாவாக வந்து நிற்கிறாங்க. இவங்களை எல்லாரையும் தாண்டி வந்து மல்லிகிட்ட அந்த குழந்தை ரொம்ப அன்பாக இருக்குது. அதே நேரத்தில் அவங்கள அதுவும் அவங்க டாடா விஜயை தாண்டி மல்லிகிட்ட அவ்வளோ ஒட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கான காரணம் என்னென்னா மல்லியோட அந்த அன்பு தான். அந்த குழந்தைகிட்ட எப்படி நடந்துக்கணும், அந்த குழந்தைக்கு என்ன தேவை, அந்த குழந்தை என்ன எதிர்பார்க்குது, அந்த குழந்தை ஏன் சோகமாக இருக்குது, ஏன் அந்த குழந்தை ஒரு அமைதியாக மௌனமாக இருந்துக்கிட்டு இருக்கு, எதை எதிர்பார்த்து இருக்குது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டவங்க தான் மல்லி. அதனால தான் அந்த வெண்பா குழந்தை மல்லிகிட்ட அந்த அளவுக்கு மல்லியம்மான்னு தன்னோட ரியல் அம்மாவாகவே பாவிச்சுக்கிட்டு அந்த குழந்தை மல்லியை விட்டு எங்கேயும் விலக மாட்டேங்குது. ஏன்னா அம்மா இல்லாமல் அந்த குழந்தை ரொம்பவே தவிப்பில் ஏங்கிக்கிட்டு இருந்தது. அந்த நேரத்தில் தான் மல்லி வந்து அந்த குழந்தைக்கு வந்து ஒரு தாய்க்கு தாயா, அதே நேரத்தில் அந்த குழந்தையோட கண்ணீர் கவலைகளை துடைக்கக்கூடிய ஒரு பாதுகாவலனா வந்து மல்லி இருந்தாங்க. அதனால தான் இப்போ வரைக்கும் அவங்க ரியல் அம்மான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களா ரேணுகா, அவங்க வந்தாலும் சரிதான், அவங்க அம்மாவோட தங்கச்சி சித்தியே வந்தாலும் சரிதான், எது யார் வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு உங்க கூட இருக்கிறதுல மகிழ்ச்சி இல்லை, ஆனால் மல்லியம்மா கூட வந்தாதான் எனக்கு அது வந்து ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ இந்த விஷயங்களை இப்படி வெளிப்படையாகவே அந்த குழந்தை சொல்லும்போது அது ரேணுகாவுக்கும் சரி நிஷாவுக்கும் ஒரு வித எரிச்சலை தான் உண்டாக்கும். ஏன் ராஜி முத கொண்டு, ஏன்னா ராஜி வந்து அவங்களுக்கு அத்தை முறை தான், ஆனால் அவங்க என்றைக்குமே அவங்க ஒரு அத்தையாக நடந்துக்கிட்டதில்லை. அதே நேரத்தில் நிஷா வந்து சித்தியாகவே அவங்க நடந்துக்கிட்டதில்லை, ஒரு அன்பை காட்டினதில்லை. ஏன்னா நிஷா நினச்சிருந்தா அவங்க அக்கா ரேணுகா இறந்ததுக்கு அப்புறம் வந்து விஜய் வீட்டில் உட்காந்தோ இல்லை விஜய்க்கு ஆறுதலாவோ இல்லை அந்த வெண்பாவுக்கு அட்லீஸ்ட் ஒரு சித்திங்கிறவங்க தாய் ஸ்தானத்தில் உள்ளவங்க தான். அப்போ அவங்க வந்து வெண்பாவை வந்து தன்னோட குழந்தை மாதிரி பாவிச்சு வளர்த்துருக்கலாம். ஆனால் அதெல்லாம் நிஷா செய்யலை. அவங்களோட போட்டி எல்லாமே விஜய் கிட்ட இருந்தது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த குழந்தை வந்து இவங்க கதிரேசன் நிஷா கிட்ட இருந்து விலக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அந்த குழந்தை ஒரு தனிமையில தான் தவிச்சுக்கிட்டு இருந்தது. அந்த நேரத்தில் தான் மல்லியோட அரவணைப்பு கிடைச்ச உடனே அது அப்படியே ஒட்டிக்கிச்சு. அதை தான் வந்து மல்லியும் அழகாக எடுத்து சொல்லுதாங்க, நீங்கள் எங்கே அந்த குழந்தைங்கிட்ட இருந்து பேசுறீங்க, நீங்கள் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்போ அந்த குழந்தை மனசில் உங்களை பற்றி என்ன அபிப்பிராயம் இருக்கும் அப்படிங்கிற கேள்வியை தான் மல்லி கேட்குறாங்க. அதுவும் சரிதான். ஏன்னா எப்போவுமே வீட்டில் வந்து குழந்தைங்க வந்து இப்போ அம்மா அப்பாவோ இல்லை வீட்டில் இருக்கிறவங்களோ சண்டை போட்டுக்கிட்டோ பிரச்சனை பண்ணிக்கிட்டோ இருந்தாங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு ஒரு மன அமைதியோ இல்லை அந்த குழந்தைத்தனமான விஷயங்களை அது வந்து எதிர்பார்க்கவே இருக்காது. எதிர்பார்ப்புங்கிறத விட அந்த குழந்தைத்தனமான விஷயங்கள் அதுகள்கிட்ட இருக்காது. அப்போ என்னடா வீட்டில் எந்த நேரமும் ஒரு பிரச்சனையாகவே எதிரொலிச்சிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற ஒரு வெறுப்புணர்வு பெரியவங்க மேலே வர ஆரம்பிக்கும். அதை வந்து அந்த குழந்தையால காட்டிக்க முடியாது. ஆனால் வளர வளர அதுதான் நடக்கும். அதனால தான் எப்போவுமே சொல்லுவாங்க, குழந்தைங்க முன்னாடி சண்டை போடாதீங்க. ஒரு கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, வீட்டில் உள்ளவங்களா இருந்தாலும் சரி தான், குழந்தைங்க முன்னாடி எந்த ஒரு சண்டையும் பிரச்சனையும் பண்ணாதீங்க, தவறான வார்த்தைகளை பேசாதீங்க. அந்த குழந்தைங்க வந்து நம்மளோட நிழலாக தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம எதை செய்கிறோமோ அதை தான் அந்த குழந்தையும் பாவிக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. அப்போ இங்கே அதை தான் வந்து மல்லி அழகாக எடுத்து சொல்கிறாங்க. நீங்கள் வந்து அந்த குழந்தைகிட்ட மனம் விட்டு பேசியிருந்தாலோ இல்லை அந்த குழந்தைகிட்ட ஒரு குழந்தையாவே மாறி இருந்தீங்கன்னா, ஏன் எனக்கு இங்கே வேலை இருக்குது, நான் போயிட்டே இருப்பேன், நீங்களே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறாங்க. அப்போ மல்லியை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவங்க யார் மேலேயும் மல்லிக்கு நம்பிக்கை இல்லை. முதல்ல ராஜி மேலேயோ இல்லை நிஷா ரஞ்சிதா மேலேயோ எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை. ஏன்னா அவங்ககிட்ட ஒரு வார்த்தைக்கு குழந்தைங்கிறது திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த கேட்க தான் செய்யும், ஒரு விஷயத்துக்கு அடம் பிடிச்சி அழதான் செய்யும். அப்போ அந்த இடத்துல வந்து அதுக்கு பக்குவமாக அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து எடுத்து சொல்லணும். இல்லை அந்த குழந்தையோட ஆசையை நிறைவேற்றுறதுக்கு பார்க்கணும். இங்கே வந்து யாருமே அதை செய்யலை. இவங்களை பொறுத்த வரைக்கும் அடிக்கிறதுக்கு கையை வாங்குறாங்க. குழந்தைங்களை அடித்தா அது வந்து உடனே சரியாயிருமானா அந்த நேரத்தில் வேணால் பிரச்சனை சால்வ் ஆகுமே தவிர மற்றபடி அது மனசில் பட்ட காயம் அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரத்தில் அது மாறாது. அப்போது அதை தான் மல்லி தெளிவாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இது வந்து இந்த ரேணுகாவுக்கோ நிஷாவுக்கோ வைத்தறிச்சலை உண்டாக்குது. ஏன்னா ஒரு வார்த்தை மல்லி சொல்கிறாங்க நல்ல விதமாக, அதை கேட்போம் அப்படிங்கிற அந்த எண்ணம்லாம் இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் மல்லி யார் நமக்கு சொல்கிறது, நம்ம வந்து ஒரு கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணு, ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனோட ஒய்ஃபு அப்படிங்கிற நினப்பு தான் அவங்ககிட்ட இருந்துக்கிட்டு இருக்கே தவிர ஒரு நல்ல கருத்தை யார் சொன்னாலும் கேட்கணுங்கிற அந்த மனநிலையில் அவங்க இல்லை. அப்போ இதில் தான் வந்து மல்லி அழகாக சொல்லியிருக்காங்க. யார்கிட்டனா ரேணுகாட்ட, நீ வந்து கூட்டத்தில் வச்சு எப்படி வேணாலும் பேசிக்க, ரேணுகாவாக இருந்துக்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் ஏதாவது நீ வந்து வெண்பா கிட்ட ஏதாவது வச்சுக்கிட்ட அப்படின்னா உன்னை தொலைச்சிருவேன். ஏன்னா வெண்பா வந்து எனக்கு உயிர் பார்த்துக்க, அவ என் நெஞ்சில் குடி வச்சிருக்கேன் வெண்பாவை அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறாங்க. அப்போ அதுலேருந்தே மல்லியோட குணம் என்னங்க தெரியுது. ஏன்னா அந்த குழந்தை மேலே மல்லி எந்த அளவுக்கு அன்பாகவும் உயிராகவும் இருக்கிறாங்க, அதுவும் அந்த குழந்தைக்காக தான் அவங்க இந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அந்த வார்த்தை மூலமாக சொல்கிறாங்க. இதில் உங்களோட கருத்து ஏன்னா வெண்பா மேலே இந்த அளவுக்கு மல்லி பிரியமாக இருக்காங்க, மல்லி மேலே வெண்பா அவ்வளோ பிரியமாக இருக்காங்க, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு எந்த மாதிரியான ஐடியா தோணுது? மல்லி போகக்கூடிய ரூட்டு சரிதானா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.